இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அதே போல கடன் கொடுத்தவர் கொடுக்கிறவர்களுக்கும் இன்னொரு அன்பான ஆலோசனை. நீங்க அது உதவியா செய்றீங்கன்னா நீங்க அதை எப்படி கொடுக்க கூடாது தெரியுமா? வட்டி போட்டு ஒரு ஒன்று ஆமேன் வருது. வட்டி எப்படி கொடுக்க கூடாது. அது நம்மளை, ஏன்னா தேவன் கிரியை செய்வதற்கு நம்ம வந்து எந்த சரி நீ வச்சுக்கோ வெளியே புறவு அவங்க உங்ககிட்ட வட்டி வாங்கிட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு புரியாது. ஆமே, இந்த வட்டி போட்டு நாங்கெல்லாம் வட்டியெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மா. ஆமே, இதுல அது வந்து ஹெல்ப்பா, நீங்க ஹெல்ப்பா பண்றீங்கன்னா அதுல என்ன போட்டிருக்க கூடாது? இது கொடுத்திருக்கிறீங்களோ அப்படி இல்ல, கொஞ்சம் இல்ல, ரொம்ப அமைதி ஆயிட்டீங்க. ஆமே, இதுல இருந்து யதார்த்தமானதை சொல்லிடணும். அதனால ஏன்னா ஆன்லைன்லயும் நிறைய பேர் பாக்குறீங்க, அதனால சொல்ல, நம்ம கொடுத்ததெல்லாம் கொடுத்துட்டு அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண போய் இப்படி ஆயிட்டு. ஆமே, நீங்க ஹெல்ப் தான் பண்ணீங்க, ஆனா ஆண்டவருடைய பார்வையில அதுல ஏதாவது தீமையான காரியம் இருக்குதான்னு பார்க்கணும். ஆமென். அது நீங்க கடனா கொடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அதுல நம்ம வட்டியும் சேர்த்து போட்டு கொடுக்கிறது வந்து பைபிள் வந்து அது அக்செப்ட் பண்ணல. ஆமென், அல்லேலூயா, ஆமென். எனவே நீங்க அப்படிப்பட்ட காரியம் யாராவது செய்யறீங்கனாலும் தயவு செய்து அதை வந்து ஸ்டாப் பண்ணிருங்க. ஆமென். அதாவது நம்மள சிலரை பார்த்தோன்னா நமக்கு என்ன வரும் தெரியுமா? அப்படி சிரிப்பும் தெரியுமா? ஆனா சிலரை பார்த்தது என்ன ஆகும் தெரியுமா? ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது அப்படி இருக்கணும். நம்மளை பார்த்துட்டு இப்படி வச்சா எப்படி இருக்கும்? எப்படிங்க இருக்கும்? அப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கவே கூடாது. அதனாலதான் பைபிள் நல்லா படிக்கணும். நம்ம உடனே என்ன பண்ண தெரியுமா? இவங்கெல்லாம் அப்படி பண்றாங்கல்ல, அவங்கெல்லாம் இப்படி பண்றாங்கல்ல. விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற பேதுருவை நோக்கி, யோவானை நோக்கி, உங்க பக்கத்துல இருந்து தூங்கிட்டு இருக்கிறவங்களை நோக்கி, உங்க பாஸ்டரை நோக்கி, அப்படியா இருக்கு. ஒரு நோக்கியம் கிடையாது. இந்த ஒரு தூதனை கூட அங்க சொல்லல. ஆமே. சிலருக்கு என்னன்னா, சிலுவையில தொங்கின கள்ளன் ஞானஸ்நானம் எடுத்தானா? கள்ளன் எடுக்க மாட்டான். ஆமே. இனி நீங்க டிசைட் பண்ணிடுங்க, கள்ளன் எடுக்க மாட்டான், அவ்வளவுதான். சி, அந்த இடத்துல வேற ஆப்ஷனே கிடையாது. ஆப்ஷன் ஏ இயேசு, ஆப்ஷன் பி ஏரோது.
ஒரே ஒரு JESUS, வேற யாரும். அவரை பாருங்க, இயேசுவை கவனித்து பாருங்கள், இயேசுவை நோக்கி பாருங்கள். இப்படிதான் இருக்கணும் நம்ம லைஃப். அது வந்து இது எங்கேயாவது போய் லாக் ஆகும். அது ஒரு தேவ பிள்ளை வந்து, அதாவது தேவ பிள்ளைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், அவர் வந்து வட்டி பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்டு இருக்கும்போதே ஆண்டவருக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டார். ஆண்டவருக்குள்ள வந்து நல்ல ஆண்டவரோடு ஊழிய காரியத்துல எல்லாம் ரொம்ப ஈடுபட்டு ரொம்ப இருக்கும்போது ஆண்டவர்கிட்ட வந்து அவரே ஒரு பொருத்தனை பண்ணார். ஆண்டவரே, எனக்கு தெரியுது நான் பண்றது தப்பு அப்படின்னு, நான் பண்றது தப்பு ஆண்டவரே, நீங்க எனக்கு ஒரு நல்ல வேலை கொடுத்துட்டீங்கன்னா நான் இதை விட்டுறேன் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு பொருத்தனை பண்ணார். ஆண்டவர் அவருக்கு கவர்மெண்ட் ஜாபே கொடுத்துட்டார். கவர்மெண்ட் ஜாப் கொடுத்ததுக்கு அப்புறம் விடலை. ஏன்னா சில நேரத்தில் நம்ம வந்து வைக்கிற ஜெபம் இதெல்லாம் நடக்கவா போகுது, நடந்துட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் விடலை, இதுவும் பண்ணிட்டு இருந்தார். ஏன்னா இந்த இதுல நிறைய இன்கம் டெய்லி கையில பண புழக்கம் வந்து இருந்துட்டு இருக்கு. கவர்மெண்ட் ஜாப்னா மந்த்லி வந்து ஒரு அமௌண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா அவருக்கு திடீர்னு அவர் குளிச்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு அவர் அறியாத ஒரு பலவீனம், ஒரு பயம் எல்லாமே அவரை பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அப்படி குளிச்சிட்டு இருக்கும்போது அவர் பண்ண பொருத்தனை, ஆண்டவர்கிட்ட பேசினது, ஆண்டவர் பேசுறாரு, நீ கேட்ட, நீ பண்ண, நான் பொறுமையா இருந்தேன். அப்போ நீ என்கிட்ட சொன்ன உனக்கு நான் ஒரு வேலை தந்தா இதை விட்டுருவேன், நான் உனக்கு வேலை தந்தேன், நீ உன் திராணிக்கு மிஞ்சின வேலையை கொடுத்தேன், அதுக்கப்புறம் நீ விடாம தொடர்றியே. அப்படி அவர் குளிச்சிட்டு இருக்கும்போதே டவலை கட்டினாராம். அந்த ஈரத்தோட வந்து அவர் அப்படி புக்கெல்லாம் எடுத்தார். எடுத்துட்டு அன்னைக்குள்ள பேஜோட முடிக்கிறார். அடுத்த நாள்ல வெட்டுறார். நிறைய பணங்கள் அவருக்கு வெளியே கிடக்குது, ஆனாலும் வெட்டிட்டார். வெட்டி இனி நான் அதை செய்ய மாட்டேன் சொல்லிட்டு வெளியே வந்துட்டார். பழைய பணப்புழக்கங்கள் இன்னைக்கு அவர் கையில இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா குடும்பமா கர்த்தர் சமூகத்துல சாட்சியா இருக்கிறான். இதுதான் துன்மார்க்கனுடைய செல்வ பெருக்கை பார்க்கிலும் நீதிமானுடைய கொஞ்சம் நல்லது. ஒரு பயம், அவ்வளவுதான். ஒரு பயம். குளிச்சுட்டு Dress கூட மாத்தல. அவர் சொல்லும் போது சொல்றாரு, என் நோட்ல ஃபுல்லா அந்த தண்ணி வந்து அதுல வந்து நான் எழுத எழுத தண்ணி பட்டுட்டே இருக்கு அதுல. ஆண்டவரே, இதான் லாஸ்ட் ஆண்டவரே, இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவர், நிறைவா உங்களை பிளஸ் பண்ணி. இந்த நிறைவு இருக்குல்ல, இந்த நிறைவுங்கிறது என்ன தெரியுமா? அந்த ஒரு திருப்தி. என்னைக்குமே அதை புரிஞ்சுக்கணும். ஆமே, உடனெல்லாம் எனக்கு தர முடியாது. சரி, அப்ப வட்டியாவது தாங்க, வேண்டாம். ஆமே, கர்த்தர் வாசல திறப்பார்.
இதை பார்க்கிற கேட்கிற அத்தனை பேருக்கும் இது ஒரு ஆலோசனையா சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்னு சொல்லுங்க. சந்தோஷம் சிரிச்சுட்டே சொல்லுங்க ஆமே. சிலர் நினைக்கலாம், மழை சொன்னாரு வீட்டுக்காரர், ஒழுங்கா வீட்டுல இரு. ஆமே. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற ஆமே சில உள்ளங்கள் இப்போ என்ன டெசிஷன் எடுக்கன்னு தெரியாம அப்படி திணறிட்டு இருக்கிறீங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறார். எனவே இன்னைக்கு பேசணும்னு நினைக்காத ஒரு காரியத்தை ஆண்டவர் பலிபீடத்துல இருந்து பேச வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.